ஊர்ல பிள்ளைங்க எவ்வளவு தேங்க மாறா உனக்கு என்ன கேட்கல குஸ்ட்டு கவனி பழகிட்டு உன்கிட்ட காரை வாங்கிடு பைக் வாங்கி குடு போன வாங்கி குடுதான் சொன்னேன் அத வாங்க கவர்மெண்ட் ஒரு அரிய வாய்ப்பு பண்ணி தான சொல்றேன் உன்னா நாட்டுக்காக சாவ சொல்றேன் யாரும் வந்து பாக்காம மாதிரி இருக்கிறதுக்கு சார் என்ன சாப சொல்றேன் உனக்கு என்ன கேடு என்னடா அப்பா போய் சாவுறம்லாம் சொல்றேன் என்னடா 3 வருஷம் 5 வருஷம் குடிச்சி ஏதாவது ஒரு बेनिफिट உண்டா ஒரு பார்த்த ஒரு அரிய வாய்ப்பு தந்து சாரே மூஞ்சே சதா 15 லட்சம் 10 லட்சம் காசுன்னு குடிச்சத தான் ஆகுதே ஊர்ல இருந்து போன் வந்தே பா சிதப சேதா இருபா பாடி எடுக்கல பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ரிட் இருக்குபான்னு எல்லாம் அங்கலாம் குடிக்கிதே இருக்கு என்னடா நான் மறு விஜய் இருக்கற பிசில் அப்பாறேன் இப்போ நான் அவரை பாக்க முடியுமா அவரே நேர்ல வந்து விசிட் அடிக்கறாரு ஆஸ்பத்தர்க்கு வீட்டுக்கு ஆ